வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டுள்ளாரா? நேற்று ஜெயலலிதா அவர்களது பிறந்த நாளை சென்னையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் கொண்டாடாமல் அவரது தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள சட்டமன்ற அலுவலகத்தில் கொண்டாடியுள்ளார். ஆனால் கடந்த ஆண்டு எடப்பாடி பழனிசாமியுடன் ஜெயலலிதா அவர்களது பிறந்த நாளை கொண்டாடிய செங்கோட்டையன் அவர்கள் இந்த முறை மட்டும் ஏன் இவ்வாறு செய்தார் என்ற பல்வேறு கேள்விகளும் எழுந்துள்ளது. மேலும் செங்கோட்டையன் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவியிலிருந்து பறிக்கப்பட்டு வருவதன் காரணமாகவும் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் பல முறை செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்த பொழுது அதை நிராகரித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் வெற்றிக்கு எடப்பாடி இல்லை, அவரது வழக்குகளிலிருந்து பாதுகாப்பதற்கும் சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து பாதுகாப்பதற்கும் அதிமுகவின் அதிகாரங்களை பெறுவதற்கும் மட்டும்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கிறாரே தவிர வெற்றி அடைவதற்கு அவரிடம் எந்த ஒரு கருத்துக்களும் இல்லை, செயல்பாடுகளும் இல்லை என்பதை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் அவர்கள் செயல்பட ஆரம்பித்து விட்டார். அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது விலகியதாகத்தான் தெரிய வருகிறது. பெயரளவில் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் என்று கூறி வருகிறார். ஆனால் உட்கட்சியை பொறுத்தளவிற்கு செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு பிரிவு ஏற்பட்டுவிட்டது என்ற தகவலையும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் செயல்படக்கூடிய ஒவ்வொரு திட்டத்திற்கும் செங்கோட்டையன் அவர்கள் புறக்கணிக்கப்படுவதாகவும் சில நிகழ்ச்சிகளில் செங்கோட்டையனை கலந்து கொள்ளாமல் தவிர்த்து வருவதாகவும் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவில் செயல்படக்கூடியவர். அவர் அதிமுகவிலிருந்து விலகிவிட்டால் என்ன நடக்கும்? எடப்பாடி பழனிசாமி என்ற துரோகி அதிமுகவை முழுமையாக கைப்பற்றியதோடு வெற்றியடைந்தாலும் அது அதிமுகவின் வெற்றியாக பார்க்கப்படும். ஆனால் சுமார் பதினோரு தேர்தல்களில் தோல்வியடைந்து எடப்பாடி அப்படி என்னத்தை சாதித்தார்? மீண்டும் மீண்டும் தோல்வி அடைவதற்குத்தான் திட்டங்களை போட்டு வருகிறார். இன்று வரை மக்களால் எடப்பாடியை சந்திக்க முடியுமா? தென் மாவட்டங்களிலும் சரி, மேற்கு மண்டலத்திலும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்றால் நிச்சயம் செருப்படிதான் என்றும் தற்பொழுது தகவல்களும் வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு செங்கோட்டையன் அவர்கள் மீது இருக்கக்கூடிய மரியாதையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயம் கொடுக்க வேண்டும். ஆனால் அவர் உதாசீனப்படுத்துவதால் அது எடப்பாடிக்குத்தான் அப்படியே மாறும். எடப்பாடி செல்லும் இடமெல்லாம் அவருக்கு அவமரியாதை கொடுக்கும். செங்கோட்டையனை பழிவாங்கும் நோக்கத்துடன் எடப்பாடி செயல்பட்டால் அது அவரது தலையில்தான் விடியும் என்றும் கூறியுள்ளனர்.